ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த முறையும் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை வந்து PUNJAB அணி செம ஸ்ட்ராங்காக வந்து மாறி இருக்கு. அதுலேயும் வந்து இதுக்கு வந்து PUNJAB அணின்னு பேர் வைக்காம ஆஸ்திரேலியா அணின்னு கூட நம்ம வந்து பேர் வச்சிடலாம். ஏன்னா எல்லாமே ஆஸ்திரேலியா வீரர்களாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனமும் வந்து உண்டாயிருக்கு. அதற்கெல்லாம் காரணம் வந்து ரிக்கி பாண்டிங் தான். அந்த விமர்சனத்தை நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து ரிக்கி பாண்டிங் டெல்லி அணியில் வந்து இருந்தார், கோச்சாக வந்து இருந்தார். அவர் வந்து டெல்லி அணியை விட்டு வெளியில் வந்தார். இப்போ வரப்போகிற சீசனுக்காக பார்த்தீங்கன்னா PUNJAB அணி கூட சேர்ந்து அவர் வந்து ஒர்க் பண்ண போகிறாரு. அதே மாதிரி டெல்லி அணியில் இவர் வந்து கோச்சாக இருந்தப்ப இவர் வந்து சப்போர்ட் பண்ண முக்கியமான பிளேயர் வந்து ரிஷப் பண்ட். அப்போ வந்து ரிஷப் பண்ட்டும் வெளியில் வந்தார். ரிஷப் பண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வேற ஒரு ஃப்ரான்ச்சைஸில் சேர்ந்து வந்து ஆட போகிறாரு. அதாவது வந்து லக்னோ அணி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட்டை வந்து வாங்கியிருக்காங்க. அதிகமான தொகைக்கு வந்து ரிஷப் பண்ட்டை அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ரிஷப் பண்ட்டை எப்படியாச்சும் PUNJABல கொண்டு வந்துடணும் அப்படின்னு ரிக்கி பாண்டிங் வந்து முயற்சி பண்ணார். பட் அதை வந்து அவருக்கு வந்து முடியாமல் போயிருச்சு. இன்னொரு புறம் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு இப்போ வந்து லக்னோ வந்து 27 கோடியை தூக்கி கொடுத்தா கூட கண்டிப்பாக வந்து ராகுலை லக்னோ மேனேஜ்மெண்ட் நடத்தின விதத்துக்கும் இப்போ பண்ட்டு உள்ளே போயிருக்கிறதுக்கும் அவருக்கு தான் சிக்கல்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ராகுல் இருந்து பெருசாக 3 சீசன் வந்து ஆடி இருக்காரு, 2 சீசன் பிளே ஆஃப் போயிருக்காங்க, ஒரு சீசன் பிளே ஆஃப் வந்து போகல. அப்போ வந்து ராகுலுடைய கேப்டன்சி சரியில்லைன்னு ரிஷப் பண்ட் உள்ளே போயிருக்காரு. அப்போ வந்து ரிஷப் பண்ட்டும் டீமை வந்து கப்பு வாங்கி கொடுக்கல அப்படின்னா மேனேஜ்மெண்ட் வந்து லக்னோ அணியில் வந்து மோசமாக நடந்துப்பாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ வந்து PUNJAB கிங்ஸில் இருக்கக்கூடிய ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் வந்து யார் யார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். ஒரு அணியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 8 ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து உள்ளே இருக்கலாம். இப்போ PUNJABல இருக்க பிளேயர்ஸ்லாம் பாருங்களேன். மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் வந்து இருக்காரு, மார்க்கோ ஜென்சன் இருக்காரு, கிளென் மேக்ஸ்வெல் இருக்காரு, ஜோஸ் இங்கிலீஷ் வந்து இருக்காரு, அடுத்து வந்து அஸ்மட்டுல்லா ஓமர்சாய் வந்து இருக்காரு, லாக்கி ஃபெர்கூசன் இருக்காரு, ஆரோன் ஹார்டி இருக்காரு, அடுத்து வந்து சேவியர் பார்லெட் இவங்க வந்து இருக்காங்க. இப்போ அந்த 8 வீரர்களில் வந்து நம்ம வந்து ஒரு 3 வீரர்களை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து விட்டுருவோம். அது யார் யாருன்னா மார்க்கோ ஜென்சன், அவர் வந்து சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர், நல்ல பவுலர், பேட்டிங்கும் நல்லா ஆடுவார், அவரை விட்டுருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்மட்டுல்லா ஓமர்சாய், அவரையும் வந்து நம்ம வந்து விட்டுருவோம். லாக்கி ஃபெர்கூசன் இவரையும் வந்து விட்டுருவோம். இந்த 3 வெளிநாட்டு வீரர்களை விட்டுட்டு மீதி இருக்க 5 பிளேயர்ஸ் வந்து யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாய்னிஸ் இருக்காரு, கிளென் மேக்ஸ்வெல் இருக்காரு, ஜோஸ் இங்கிலீஷ் இருக்காரு, விக்கெட் கீப்பர் பேட்டரு, அடுத்து ஆரோன் ஹார்டி இருக்காரு, சேவியர் பார்லெட் வந்து இருக்காரு. இந்த 5 வீரர்களுமே வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள். அப்போ வந்து ரிக்கி பாண்டிங் வந்து உள்ள ஹெட் கோச்சாக இருக்க காரணத்தினால பார்த்தீங்கன்னா அதாவது தேடி தேடி வந்து ஆஸ்திரேலிய வீரர்களை அவர் வந்து வாங்கியிருக்காரு. இத்தனைக்கும் வந்து இசான் கிசானை எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து PUNJAB கிங்ஸுக்கு வந்துச்சு. அவர் வந்து ஒரு இந்தியன் வீரர் வேற, நல்லா பேட்டிங் ஆடுவார், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வேறு. அப்போ அவரெல்லாம் வந்து ஓரம் கட்டிட்டு தேடி தேடி வந்து ஆஸ்திரேலிய வீரராக வந்து ரிக்கி பாண்டிங் வாங்கி வச்சிருக்காரு. இவர் வாங்கினது என்னவோ வந்து PUNJAB அணிக்கு கூடுதல் பலம்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் உள்ள வந்திருக்காரு. அப்போ வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் தான் கேப்டன்சி பண்ண போறாரு. கேகேஆருக்கு அவர் வந்து கப்பு வாங்கி கொடுத்தாருன்னா அடிச்சு பிடிச்சி நம்மளும் கப்பு வாங்கணும்னு PUNJAB கூட கொண்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து ஓரளவுக்கு நல்ல கேப்டன் உள்ள வந்திருக்காரு. ஹர்ஷ்தீப் சிங் வந்து PUNJABல வந்திருக்காரு. டெத் ஓவர்ஸ்ல இவர் வந்து செமையா வந்து போடுவார். சஹால் வந்து உள்ள இருக்காரு. ஸ்பின் பவுலிங்கை அவர் வந்து பார்த்துக்குவாரு. இது இல்லாமல் மேக்ஸ்வெல் மற்றும் ஸ்டாய்னிஸ் 2 பேருமே வந்து ஆல்ரவுண்டர் பேட்டர்ஸ். ஸோ இவங்க 2 பேரும் வந்தது PUNJAB அணிக்கு கூடுதல் பலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து ஆமாம், ஆஸ்திரேலியா வீரர்களாக தான் நான் எடுத்திருக்கேன், என் மேலே விமர்சனம் வரும், எல்லாம் தெரிஞ்சு தான் நான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரிக்கி பாண்டிங் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இருக்க PUNJAB ஸ்குவாடை வச்சு அந்த அணியால் வந்து கப்பு வாங்க முடியுமா அப்படின்னு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.